Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 3.4ல 11வது கொஸ்டின் பார்க்கலாம். Y minus 1 by y whole cube equal to 27 எனில் y cube minus 1 by y கியூபின் மதிப்பு காண்க. நம்ம இங்க இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதை முதல்ல எடுத்து எழுதிக்கலாம். Y cube minus 1 by y cube. அடுத்து இந்த ஒய் கியூப் அப்படியே வந்துடும். நடுவில் மைனஸ் இருக்கு. இனி ஒன்றை எப்படி எழுதலாம்? 1 கியூப்னு எழுதிக்கலாம். ஏன்னா 1 கியூபோட மதிப்பு 1. அப்போ 1 இப்படியும் எடுத்து எழுதிக்கலாம். கீழே ஒய் கியூப் இருக்கு, அதை எடுத்து எழுதிருங்க. இனி இந்த ஒய் கியூப் நடுவில் மைனஸ் இருக்கு, மேலே 1 இருக்கு, கீழே ஒய் இருக்கு. இங்கேயும் கியூப் இங்கேயும் கியூப். அப்போ ஹோல் கியூப் அப்படின்னு பொதுவாக வெளியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ நடுவில் மைனஸ், இங்கே அடுக்குல 3, இங்கேயும் அடுக்குல 3. அப்போ x cube minus y cube. இங்கே நடுவில் மைனஸ், இதோட அடுக்குல 3, இதோட அடுக்குல 3. அதனால இந்த ஃபார்முலா. இதோட விரிவாக்கம் x minus y whole cube கூட்டல் 3 x into y into x minus y. இதுதான் ஃபார்முலா. இப்போ நமக்கு இது இப்படி இருக்கு, அதை இப்படி மாற்றணும். அதுக்கு எக்ஸோட மதிப்பும் ஒய்யோட மதிப்பும் வேணும். ஃபர்ஸ்ட் மைனஸுக்கு முன்னாடி பாருங்க, இங்கேயும் கியூப் இருக்கு, இங்கேயும் கியூப். அப்போ எக்ஸ் உடைய பிளேஸ்ல எங்க என்னது இருக்கு? ஒய் இருக்கு. அதனால எக்ஸோட மதிப்பு ஒய். இனி ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு மைனஸுக்கு அடுத்து பாருங்க, இங்கேயும் கியூப் இங்கேயும் கியூப். அப்போ ஒய் உடைய பிளேஸ்ல என்னது இருக்கு? 1 பை ஒய் இருக்கு. அதுதான் ஒய்யோட மதிப்பு. இனி இதை ஃபார்முலாயில பிரதியிடலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸ் இருக்கு, எக்ஸோட மதிப்பு ஒய். அடுத்து நடுவில் மைனஸ் இருக்கு, இனி ஒய் இருக்கு, ஒய்யோட மதிப்பு 1 பை ஒய். இனி இங்க கியூப் இருக்கு, நம்மளும் கியூப்னு எழுதிக்கலாம். நடுவில் கூட்டல், ஃபார்முலாயில 3 இருக்கு, எக்ஸோட மதிப்பு ஒய் பெருக்கல் ஒய்யோட மதிப்பு 1 பை ஒய் இன்டூ எக்ஸோட மதிப்பு ஒய், நடுவில் மைனஸ் ஒய்யோட மதிப்பு 1 பை ஒய். இனி y minus 1 by y whole cube இதோட மதிப்பு தெரியும். Y minus 1 by y whole cube இதோட மதிப்பு 27. அப்ப இதுக்கு பதில் 27 அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. கூட்டல், கீழே உள்ள ஒய்யும் மேலே உள்ள ஒய்யும் கேன்சல். 3 1 பெருக்குனா 3 இன்டூ. அடுத்து y minus 1 by y இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு நான் இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன் பாருங்க. Y minus 1 by y whole cube is equal to 27. இப்போ நம்மளுக்கு பிராக்கெட்டுக்கு உள்ளே இருக்கே தான் வேணும். அப்போ அதை மட்டும் எழுதிக்கலாம். Y minus 1 by y. இந்த சைடு 27 இருக்கு. அடுத்து கியூப் சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா கியூப் ரூட்டா மாறும். இதே இது ஸ்கொயர் அந்த பக்கம் போச்சுன்னா ஸ்கொயர் ரூட்டா மாறும். ஸ்கொயர்னா இங்க 2 எழுதிக்க மாட்டோம். இதே இது கியூப் ரூட்னா இங்க 3 எழுதிக்கணும். சரிங்களா? அடுத்து கியூப் ரூட் எழுதிருங்க. இப்ப 27 எப்படி எழுதலாம்னா 3 இன்டூ 3 இன்டூ 3, அதாவது 3 3 9, 9 3 27. அப்போ 27 இப்படி நீங்க எழுதிக்கலாம். இதுக்கு அடுத்து இது வந்து கியூப் ரூட், அதாவது வெளியே 3 இருக்கு பாத்தீங்களா? இதோட அர்த்தம் என்னன்னா ரூட்டுக்குள்ள 3 நம்பர் சேமா இருந்தாதான் ஒரு நம்பரை வெளியே எடுக்க முடியும். இங்கே அதே மாதிரி 3 3 வாட்டி இருக்கு. அப்போ ஒரு 3 வெளியே எடுக்கலாம். இதுதான் y minus 1 by ஒய்யோட மதிப்பு. பாக்ஸ்ல போட்டுடலாம்.
இதை இப்போ இங்கே பிரதியிடலாம். ஒய் மைனஸ் ஒன்று பை ஒய்யோட மதிப்பு 3, அதை எடுத்து எழுதிருங்க. இதுக்கு அடுத்து இந்த 27 எழுதிக்கலாம். கூட்டல் மூணு ஒன்பது. இனி 27ஐயும் ஒன்பதையும் கூட்டுனா 36. இதுதான் ஒய் கியூப் மைனஸ் ஒன்று பை ஒய் கியூபோட மதிப்பு. இவ்வளோ தான் இந்த சம்.